நம்மள பெரும்பாலானோர் என்ன பண்ணுவோம்னா, கடந்த காலத்தை நினைச்சு இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இப்படி செஞ்சிருக்கணுமோ, இதை பண்ணியிருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு what if அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை அப்ளை பண்ணிட்டே இருப்போம். இதை படிச்சிருந்தா இப்படி ஆயிருப்பணும், இதை தேர்ந்தெடுத்திருந்தா இன்னைக்கு நான் லைஃப்ல வேற எங்கேயோ போயிருப்பணும் அப்படிங்கிற ஒரு ஒரு லூப்பில் வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டே இருப்போம். அந்த லூப் வந்து வந்துகிட்டே இருக்கும், இது எப்படி பண்ணியிருக்கணும், இப்படி பண்ணிருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்மளால என்ன பண்ண முடிஞ்சதோ அதை தான் பண்ணியிருப்போம். அந்த ஏஜ்லேயோ அல்லது வந்து அந்த காலகட்டத்திலேயோ நமக்கு கிடைத்த ரிசோர்சஸ், நமக்கு இருந்த அனுபவங்கள் மூலமாக மட்டும்தான் நம்ம அதை செஞ்சிருப்போம். டு the best நம்ம அதை பண்ணியிருப்போம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த யங்கர் சொல்லக்கூடிய ஒரு வயதில் குறைவான அல்லது நமக்கு ஒரு maturity இல்லாமல் இருந்திருக்கும், அதை நம்ம அதை பண்ணியிருப்போம். அதை இன்றைய நம்மளுடைய விஸ்டம் இருக்கும், இன்னைக்கு நிறைய maturity வந்திருக்கும், அதை நம்ம பொருத்தி பார்ப்போம். பொருத்தி பார்க்கும்போது இன்னைக்கு இருந்த maturity நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த maturity அப்படிங்கிறது வந்து நம்ம செய்யற தவறுக்கு முன்னாடி வராது, நம்ம செய்யற தவறின் மூலமாக தான் வரும் அந்த maturity. அதனால நம்மளுடைய பாஸ்ட்டை வந்து ரெகுலேட் பண்றதுல வந்து அர்த்தமே கிடையாது. அது அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடந்திருக்கும், வேற வழியும் கிடையாது. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னா, what இஃப்ங்கிற கண்டிஷனை விட்டுட்டு நான் இந்த தப்பை பண்ணேன், நான் இதுல இருந்து லேர்ன் பண்ணிட்டேன், இனிமேல் இதை நான் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரணும். இது எல்லா இடத்துக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கரியரா இருக்கட்டும், அல்லது நம்ம ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், நம்ம friends ஆ இருக்கட்டும், அல்லது நம்ம செய்த தவறுகள் எல்லாத்துலயுமே வந்து இதை பொருத்தி பார்க்கணும். ஸோ அதனால நம்ம what if கண்டிஷனை அப்ளை பண்ணாம இதை நான் செஞ்சதுனால இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன், இந்த செஞ்சதுனால இனிமேல் இதை பண்ணக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நீங்க கொண்டு போனீங்கன்னா நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப நல்லது. Usually we compare ourselves where we should be, நம்ம எங்க இருந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு ஆளா இருக்க வேண்டியது இன்னைக்கு இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு லூப் கிரியேட் ஆயிட்டே இருக்கும். பட் என்னன்னா, we didn't fail, actually we have transform. அந்த மாற்றம், இந்த transformation எப்ப நிகழும் அப்படின்னா, நம்ம செய்யற தவறின் மூலமா தான் நிகழும். அந்த செய்யற தவறின் மூலம் கூட நம்ம கத்துக்கலன்னா தான் நம்ம வந்து பண்ற மிகப்பெரிய தப்பு. அதை பல பேர் பண்ணுவாங்க. பட் ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு தப்பை நம்ம பண்ணி அதுலேருந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பாடத்தை அடுத்த சாப்டருக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதை கொண்டு போகணும். என்னுடைய லைஃப்ல என்னுடைய நெக்ஸ்ட் சாப்டர் வந்து கடந்த கால தவறுகள் இல்லாமல் நான் அடுத்த சாப்டர் வந்து இன்னும் பெட்டரா எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா நமக்கு அந்த what if condition வந்து ஒரு ரெக்ரெட்டையோ ஒரு கில்ட்டையோ ஒரு வருத்தத்தையோ அல்லது வந்து ஒரு பச்சோதாப நிலையோ நமக்கு வந்து ஏற்படுத்தாது அப்படிங்கிறது உண்மை.